பண்டி, நீ சொன்ன மாதிரியே நம்ம எல்லாரும் ரெண்டு சைடா பிரிஞ்சு நின்னுட்டோம். ஆமா, சிண்டு சோட்டு எங்க பண்டி?
நான் சொன்ன மாதிரியே ஒரு டீம் அந்த பக்கமும் ஒரு டீம் இந்த பக்கமும் நின்னுட்டீங்களா? இங்க சென்டர்ல கொஞ்சம் இடம் விட்டுருக்கேன் பாத்தீங்களா? அங்கதான் சிண்டுவும் சோட்டுவும் வந்து நிக்க போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளதான் அவங்க அம்மா அப்பா கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ள நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்க கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சிடலாம், சரியா? நீங்க எல்லாரும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. நானும் ராகுலும் மேல ஏறி பலூன் ஓட்டுறோம்.
பண்டி அண்ணா, என்னண்ணா குட்டி குட்டியா நிறைய பலூன் ஓட்ட போறோமா இல்ல பெரிய பலூனா ஓட்ட போறோமா?
குட்டி குட்டி பலூன் ஒட்டினா அது சீக்கிரம் வெடிச்சிருதுடா. அதனால பெருசா மூணே மூணு பலூன் ஒட்டிடலாம், சரியா? இங்க பாரு, இந்த மாதிரி ஸ்மைலி போட்ட பலூன்னா சிண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். டே ராகுல், சரியா ஒட்டலினா கீழே விழுகுண்டா. அங்க பாரு, சொல்ல சொல்ல எல்லோ கலர் கீழே விழுந்துருச்சு பாரு. ப்ளூ அண்ட் ரெட் நான் ஒட்டுறேன். அந்த எல்லோ கலரை மட்டும் கரெக்டா எடுத்து நல்லா அமுத்தி ஒட்டு, இல்லாட்டி டக்கு டக்குன்னு கீழே விழுந்துரும். ஓகே, 3 பலூன் ஒட்டினதுலயே வீடு நிறைஞ்ச மாதிரி ஆயிருச்சு. நான்சி, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து சொல்லு.
கரெக்டா இருக்கு பண்டி, 3 பலூன் ஒட்டினதுலயே சூப்பரா இருக்கு. சரி, அவங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டுடலாமா?
இரு இரு, ஃபர்ஸ்ட் எங்க சித்தி சித்தப்பாவை கூப்பிடுறேன். சித்தி சித்தப்பா, அம்மா, 3 பேரும் கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வாங்க.
என்னடா பண்டி இது, நீ ஏதோ சும்மா சொல்றேன்னு பார்த்தா ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைங்களும் வந்திருக்காங்களே. இவ்வளோ பேரும் உங்க 3 பேர்த்துக்கு ஃப்ரெண்ட்ஸாடா?
சித்தி, என்ன சித்தி இப்படி கேட்டுட்டீங்க? இன்னும் கொஞ்சம் பேரு கடைசி நேரத்துல தான் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. சிண்டு சோட்டுனா இந்த ஊர்ல தெரியாதவங்களே கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நிறைய கூட்டம் வரும் பாருங்க, நீங்களே அசந்து போயிருவீங்க.
அந்த சிண்டுவும் சோட்டுவும் அவங்க அப்பா வாங்கி வச்ச கேக்கு வேண்டான்னு 2 பேரும் உள்ள அடம் பிடிச்சிட்டு இருக்காங்கடா.
அதுக்கு நான் வேற ஒரு ஐடியா வச்சிருக்கேன், இருங்க நானே அவனை கூப்பிடுறேன். சிண்டு, சீக்கிரம் இங்க வெளியில வாடா. பண்டி அண்ணா, நீங்க என்ன சொன்னீங்க? எங்க அப்பா எனக்கு வேற கேக்கு வாங்கி வச்சிருக்காருன்னு சொன்னீங்கல்ல, வாங்கவே இல்லைண்ணா. என்ன நல்லா ஏமாத்திட்டாரு. என்னால அந்த குட்டி கேக்கு வெட்டவே முடியாது, போங்கண்ணா. டேய் சிண்டு, உனக்கு மேஜிக் பார்க்கணும்னு சொன்னேன்ல, திரும்பி நின்னு 1ல இருந்து 10 வரைக்கும் கவுண்ட் பண்ணு. உனக்கு சூப்பரா நான் மேஜிக் காமிக்கிறேன், புரியுதா? சீக்கிரம் பண்ணுங்க. அண்ணா போங்கண்ணா, 1ல இருந்து 10 வரைக்கும் என்னன்னா எப்படி மேஜிக் நடக்கும்? சரி, நானும் சோட்டு பாப்பாவும் என்றோம். டேய், ரெண்டு பேத்தையும் என்ன சொன்னேன்? கமான் ஸ்டார்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. அண்ணா எண்ணிட்டேண்ணா, இப்ப திரும்ப போறேன் நானு. திரும்பி பாருடா சிண்டு. ஹை சோட்டு பாப்பா, நீயும் திரும்பி பாரு. சூப்பர்ண்ணா.
ஹாய், உண்மையாவே சூப்பர் பெரிய கேக் வந்துருச்சு பண்டி அண்ணா. நீங்க சொன்னப்ப நான் நம்பவே இல்ல. உண்மையாவே நீங்க மேஜிக் போட்டு தான் வர வச்சீங்களா?
என்னடா பண்டி இது, நீ ஏதோ விளையாட்டுக்கு சொல்றேன்னு பார்த்தா உண்மையாவே ஒரு கேக்கு வந்துருச்சே.
சித்தி, சிண்டுக்கும் சோட்டுக்கும் என்ன கேக் பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நான் சர்ப்ரைஸா வாங்கி வச்சிருந்தேன் சித்தி.
டேய் சிண்டு, பாத்தியா? எப்பவும் ஆர்டர் பண்றதை விட இந்த டைம் ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணிருக்கோம்ல. நாங்க வெளியூர்ல போய் இதை வாங்கிட்டு வந்தோம் தெரியுமா?
இந்த மாதிரி கேக்கு நான் பார்த்ததே இல்ல பண்டி அண்ணா. எனக்கு உண்மையாவே இந்த கேக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ஷேப்பே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுல டெக்கரேஷன்ஸ் எல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
ஆமா பண்டி அண்ணா, எனக்கு கூட இந்த கேக் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாப்பி பர்த்டே சிண்டு சோட்டுன்னு ரொம்ப அழகா எழுதிருக்கீங்க. தேங்க்ஸ்ண்ணா.
கீதா, இதைத்தான் நான் உன்கிட்ட காலையிலேயே சொன்னேன். இந்த பசங்க யாரோட பர்த்டேவையும் விட மாட்டாங்க. இந்த மாதிரி தான் அவங்களே கேக்கை வாங்கி பலூன் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி கொண்டாடுவாங்க.
டே சிண்டு, அந்த ஃப்ளவர் கேண்டில் கேட்டு இல்ல, அது கிடைக்கல. அதனால இந்த டைம் உனக்கு புதுசா சூப்பரா ஒரு கேண்டில் வாங்கி வச்சிருக்கேன். இரு இரு, பத்த வச்சு காமிக்கிறேன், அப்பதான் உனக்கு புரியும். ஹை பண்டி அண்ணா, இது என்னண்ணா இது புஸ்வான மாதிரி சூப்பரா இருக்கு. அண்ணா, இது அணைக்கிறக்கே மனசு இல்ல, அது ஃபுல்லா எரிஞ்சு முடியட்டும்ண்ணா.
சிண்டு கவலைப்படாத, உனக்கு நார்மல் கேண்டில்ஸ் கூட வாங்கி வச்சிருக்கோம். டே பண்டி, அந்த நார்மல் கேண்டில்ஸ் அந்த பாக்கெட் குள்ள இருக்கு பாரு, அதை எடுத்து கேக் மேல வச்சிரு பண்டி.
வைக்கிறேன் வைக்கிறேன். சிண்டுக்கு ஒரு கேண்டில், சோட்டுக்கு ஒரு கேண்டில் வச்சாச்சு. இதுதான் நீங்க அணைக்க வேண்டிய கேண்டில். ஓகே, கமான், எல்லாரும் பாட்டு பாடுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Chintu and Chotu, happy birthday to you.
Bunty அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. சிண்டு சோட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கேண்டில் அணைச்சிடுங்க.
அக்கா, இப்பதான் தெரியுது இந்த ரெண்டு பசங்களும் ஏன் பண்டியை விட்டு ஊருக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு. அதான் இவ்வளோ குழந்தைங்க இருக்காங்களே கீதா, மாசம் மாசம் யாருக்காவது இங்க பிறந்த நாள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. டே பண்டி, கேக்கை எடுத்து கட் பண்ணி சிண்டுக்கு சோட்டுக்கு ஊட்டி விடுடா.
டே சிண்டு வெயிட் பண்ணு, நானே கேக்க கொஞ்சமா கட் பண்ணி உனக்கு ஊட்டி விடுறேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. Happy birthday Chintu, happy birthday Chotu, நீயும் சாப்பிட்டு பாரு. அண்ணா ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா சாப்பிட்டு பாருங்க, ஸ்ட்ராபெரி கேக் சூப்பரா இருக்கு. பெரியம்மா இந்தாங்க உங்களுக்கும் கேக்கு. அப்பா இந்தாங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு. மற்றவங்களுக்கும் கொடு, பண்டிக்கு ராகுலுக்கு எல்லாத்துக்கும் கொடு.
டே சிண்டு எங்கிட்ட கொடு, இந்த ராகுல் ஃபேஸ்ல பூசி விடலாம். இவன் தான்டா பிளான் பண்ணிட்டு இருந்தான் என் ஃபேஸ்ல பூசுறக்கு.
ஐயோ பண்டி அண்ணா, ஃபேஸ்ல என்னன்னா இப்படி போட்டு விட்டுட்டீங்க?
ஹை சிண்டு, கேக் உண்மையாவே செம டேஸ்டா இருக்கு. Thank you Chintu and happy birthday Chintu and Chotu. Cake பயங்கர டேஸ்டா இருக்கு. இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரா? என்னோட பர்த்டேக்கு கூட இதே மாதிரி கேக் வாங்க போறேன். எங்க கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்கறேன். அட ஆமா, கேக் உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கு. Happy birthday Chintu and Chotu, happy birthday Chintu, சூப்பரா இருக்கு. Happy birthday Chintu.
Lotus அக்கா இந்தாங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
Happy birthday Chintu and thank you so much.
Bunty அண்ணா என்னன்னா இது, இந்த கேக்ல யூஸ்வலா டெக்கரேஷன் பண்றதை விட நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இருங்க, இந்த சாக்லேட் எடுத்து நான் சாப்பிட்டு பாக்குறேன். மில்க் சாக்லேட் ரொம்ப நல்லா இருக்கு. டே சிண்டு, அங்க மூணு மாதிரி ஒரு சாக்லேட் இருக்குல்ல, அதை எடுத்து சாப்பிட்டு பாரு. அதுல ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் எல்லாம் போட்டிருக்குன்னு சொன்னாங்கடா. ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா. சோட்டு பாப்பா இந்தா நீயும் சாப்பிட்டு பாரு.
Chintu Chintu, அந்த க்ரீம் மாதிரி ரெண்டு வச்சிருக்காங்கல்ல, அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து எனக்கு கொடு சிண்டு.
அக்கா நீங்களே எடுத்துக்கோங்க அக்கா. இருங்க இருங்க, செர்ரியோட உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்கு, பயங்கர ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
டே பண்டி, உள்ளதான் நிறைய பிளேட் இருக்குல்ல, நிறைய பிளேட் எடுத்துட்டு வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெட்டி போட்டு குடுடா. கீதா, ஈவினிங் வேற பசங்க நிறைய பேர் வர்றதா பண்டி சொல்லியிருக்கான்ல, போய் நம்ம ஏதாவது சமையல் வேலையை பார்க்கலாம் வா கீதா.
சிண்டு சோட்டு ஏதாவது வேணும்னா உள்ளே வந்து கேளுங்க, நாங்கள் உள்ளே இருக்கோம்.
பண்டி அண்ணா, ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, யாரோ வர்றாங்கன்னு சொன்னீங்கல்ல, யாரு வர்றாங்கன்னா? நம்ம சொந்தக்காரங்க இல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வர்றாங்களா?
அதெல்லாம் இல்ல, அன்னைக்கு ரெசார்ட்ல ஒரு அங்கிள் சூப்பரா டான்ஸ் ஆடினாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதனால அந்த அங்கிளை தான் வர வச்சிருக்கேன். ஹை பண்டி அண்ணா, இந்த அங்கிளா? இந்த அங்கிள் சூப்பரா டான்ஸ் ஆடுவாரே. அங்கிள் அங்கிள் எங்களை பார்த்து டான்ஸ் ஆடுங்க அங்கிள், இந்த பக்கம் திரும்பி பாருங்க அங்கிள். பண்டி அண்ணா, எனக்கு இவர் கூட டான்ஸ் ஆடணும் போல இருக்கு, நானும் இவர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடட்டுமா? ஆடுடா சிண்டோ, அவர் என்ன வேண்டான்னா சொல்ல போறாரு? இவர் பாடுறத பார்த்தா எனக்கே டான்ஸ் ஆடணும் போலதான் இருக்கு.
ஏ பண்டி அங்க பாரு, அவர் லோட்டஸ் டான்ஸ் ஆடுறத பார்த்தே லோட்டஸை பார்த்தே பாட்டு பாடிட்டு இருக்காரு. சூப்பரா இருக்குல்ல? அவர் பாடுறத பார்த்தா பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருக்கு பண்டி, எனக்கு கூட டான்ஸ் ஆடணும் போல இருக்கு.
அவரு இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிருவாரு நான்சி. யார் யாருக்கெல்லாம் டான்ஸ் ஆடணும்னு தோணுதோ எல்லாரும் போய் அவர் கூட சேர்ந்து ஆடுங்க போங்க.
ஹை பண்டி அங்க பாரு, ரோஜா கூட சூப்பரா டான்ஸ் ஆடுறா.
அங்கிள் நீங்க சூப்பரா பாட்டு பாடிட்டே டான்ஸ் ஆடுறீங்க uncle. Thank you thank you thank you so much. நீங்க எல்லாரும் உங்க பர்த்டே பார்ட்டிக்கு என்னை இன்வைட் பண்ணதுல ரொம்ப thanks. உங்க ரெண்டு பேத்துக்கும் தானே பர்த்டே, உங்க ரெண்டு பேத்துக்கு many more happy returns of the day. ரெண்டு பேரும் நல்லா ஜாலியா சந்தோஷமா இருங்க. அங்கிள் நீங்க வந்ததுக்கு ரொம்ப thanks uncle. நான் உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன் அங்கிள்.
பண்டி அண்ணா, எதுக்கு நான் ஜிபே எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் சும்மா வந்து டான்ஸ் ஆடுறாருன்னு நினைச்சேன்.
டே ராகுல், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த ஊர்ல அவரை புக் பண்றதுக்கு எவ்வளவு பேர் கியூல நிக்கிறாங்கன்னு தெரியுமா? ஏதோ நாங்கிறதுனால அவர் வந்தாரு.
அப்படியா? என்னண்ணா சொல்றீங்க? நான் கூட நம்ம கூப்பிட்டா சும்மா யார் பர்த்டேக்கு வேணாலும் வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவாருன்னு நினைச்சேன்.
பசங்களா, நீங்க எல்லாரும் ரொம்ப சின்ன பசங்கங்கிறதுனால தான் நீங்க கூப்பிட்டோன்னே நான் வந்துட்டேன். ஓகேவா? சரி ஓகே. அடுத்தது எனக்கு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். மறக்காம பேமெண்ட்டை ஜிபே பண்ணிடுங்க.
அங்கிள் நீங்க வந்ததுக்கு ரொம்ப thanks uncle, சூப்பரா பாடுனீங்க அங்கிள்.
உங்க எல்லாத்துக்கும் நம்ம சிண்டுவும் சோட்டுவும் சேர்ந்து இப்ப சூப்பரான ஒரு gift கொடுக்க போறாங்க. ஆமா, என்னோட பர்த்டேக்கு நீங்க எல்லாரும் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால உங்க எல்லாருக்கும் thank பண்ற விதமா நான் ஒரு சூப்பரான gift கொடுக்க போறேன். டே ராகுல், இந்தாடா, ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றேன்.
டே சிண்டு, ஏதோ சும்மா சொல்றேன்னு பார்த்தா உண்மையாவே எங்க எல்லாத்துக்கும் gift கொடுக்க போறியா?
Thanks Chintu. வந்த நாங்க தானே உனக்கு gift கொடுக்கணும். நீ என்னடானா எங்க எல்லாத்துக்கும் gift கொடுத்துட்டு இருக்க. ஓ, ரிட்டர்ன் gift கொடுக்கறியா Chintu? Thank you so much Chintu.
நீங்க எல்லாரும் என்னோட பர்த்டேக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெட் வெல்வெட் அக்கா, இந்தாங்க உங்களுக்கும் இந்த கிளிட்டர் பெண்ணை கிஃப்டா கொடுக்குறேன்.
ஹை, கிளிட்டர் பென்னா? எனக்கு இந்த பென்னா ரொம்ப பிடிக்கும். Thanks Chintu.
ரோஜா, இந்தா உனக்கு பிங்க் கலர்ல உன்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இருக்கு பாரு.
Thank you so much Chintu. நான் இதை ஓபன் பண்ணி பார்க்கலாமா?
ஓபன் பண்ணி பாரு ரோஜா.
சிண்டு, நாங்க எல்லாரும் சேர்ந்து கூட உனக்கு சூப்பரான கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். ஆனா நாங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ எங்களுக்கு gift கொடுத்துட்டு இருக்க சிண்டு.
ஏதாவது புதுசா பண்ணணும்ல, அதனாலதான் நீங்க எல்லாரும் வந்ததுக்காக உங்களுக்கு thank பண்ணி இந்த gift கொடுத்துருக்கேன். ஓபன் பண்ணி பாருங்க. இது மல்டி கலர் கிளிட்டர் பென், சூப்பரா எழுதும்.
இந்த டிசைன் கூட ரொம்ப நல்லா இருக்கு Chintu. Purple, black, blue, green, orange, ரெட்னு நல்லா இருக்கு. ரொம்ப thanks.
உங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி gift கொடுக்கணுங்கிறக்காகத்தான் ஒரே டிசைன்ல வேற வேற கலர்ல உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா கொடுக்குறோம்ப்பா.
டேய் சிண்டு, என்னடா இது? இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு விட்டுட்ட, அந்த பக்கம் கொஞ்சம் பேர் இருக்காங்க பாரு, அவங்களுக்கும் எடுத்து வச்சிருக்கல.
அவங்களுக்கும் இருக்குடா. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து லில்லி அக்கா கொடுத்துடலாம். லில்லி அக்கா, நீங்க கிரீன் கலர் ட்ரெஸ் தானே போட்டிருக்கீங்க? உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இந்தாங்க கிரீன் கலர் மல்டி கலர் பெண்ணே கொடுத்துருக்கேன்.
Wow, thank you so much Chintu. இந்த பென் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பேபி பிங்க் கலர் இருந்தா கொடு சிண்டு. ஐயோ, இது பர்பிள் கலர்ல இருக்கு. பூஜாவோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ வேணா ஒன்னு பண்ணு, இது அவளுக்கு கொடுத்துரு சிண்டு.
ஓகேக்கா. அப்புறம் வந்து கடைசியா லோட்டஸ் அக்காக்கு எல்லோ கலர் இருக்கு. இது உங்களுக்கு ஓகேவா?
எனக்கு எல்லோ கலர் கூட ரொம்ப பிடிக்கும் சிண்டு. நான் இதுவே வச்சுக்கிறேன். Thank you so much. அப்படின்னா எனக்கு இல்லையா சிண்டு?
அக்கா, பேபி பிங்க் கலர்ல அந்த மல்டி கலர் பென் இல்ல, அதுக்கு பதிலா இந்த பேப்பர் சோப்பும் ஹெல்மெட் ஷார்ப்னரும் இருக்கு. இது உங்களுக்கு ஓகேனா நீங்க வச்சுக்கோங்க அக்கா. ஹை, இந்த பேப்பர் சோப் தான் நான் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எனக்கு இது ஓகே தான். வாவ், ஹெல்மெட் ஷார்ப்னர் பிங்க் கலர்லையா? இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரெண்டுமே நான் வச்சுக்கிறேன் Chintu. Thank you so much and happy birthday once again.
ஏ பண்டி, அந்த பக்கம் நீங்க ஒரு ஆளை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். பென் இல்லாட்டி பரவாயில்ல, பேப்பர் சோப்பே கொடுத்துருங்க.
அக்கா இந்தாங்க, உங்களுக்கு உங்களோட Dress கலர்ல எங்களுக்கு கிடைக்கல, அதனால உங்களுக்கும் பிங்க் கலர்ல ஹெல்மெட் ஷார்ப்னர், அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பேப்பர் சோப் கூட உங்களுக்கு தான்.
Wow, thank you so much Bunty and Chintu. Bunty, அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு gift கொடுத்தாச்சு, இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு ரிட்டர்ன் gift கொடுத்தாச்சு பண்டி.
அடுத்தது நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் தெரியுமா? இந்த பாப்பர்ஸ் தான் வெடிக்க போறோம். டே சிண்டு, இதை கேட்டே இல்ல, மறந்துட்டியா? ஐயோ பண்டி அண்ணா, இதெல்லாம் வந்து கேக் வெட்டும் போது வெடிக்கணும்னா அப்பதான் சூப்பரா இருக்கும். கேக்கு வெட்டும் போது இதை வெடிச்சா ஃபுல்லா கேக்கு மேல விழுந்துரும்டா. அதனால தான் கேக்கை எடுத்து ஓரமா வச்சுட்டு இதை வெடிக்க போறோம். ஓகே, இதை இப்ப எடுத்து வெடிக்க போறேன். 1, வெடிச்சிருச்சு. ஐயோ பண்டி அண்ணா, காத்துக்கு எல்லாமே அந்த பக்கம் போய் விழுந்துருச்சுண்ணா. நம்ம மேல விழுந்தாதானே சூப்பரா இருக்கும். பரவாயில்லடா சிண்டு, அதுக்கு நான் வேற ஒரு ஐட்டம் வச்சிருக்கேன். ஹை பண்டி அண்ணா, ஃபோம் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்தீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்ல, வாங்க வேண்டாம்னு சொன்னீங்க, வாங்கிட்டு வந்திருக்கீங்க. எல்லாத்து மேலயும் அடிச்சு விட போற. ஏ நான்சி, பயப்படுறவங்க எல்லாம் அந்த பக்கம் போயிருங்க. பண்டி அண்ணா, என்கிட்ட ஒண்ணு கொடுங்கண்ணா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஐயோ பண்டி அண்ணா, என் மேலேயே அடிச்சீங்க, எனக்கு சுத்தமா கண்ணே தெரியல.
ஏ பண்டி, சொன்னா கேளு, எங்க மேல அடிக்காத. ஐயோ போச்சு, Dress மேல ஃபுல்லா அடிச்சு விட்டுட்டான் பண்டி.
ஏ நான்சி, நான் தான் சொன்னேன்ல எல்லாத்து மேலயும் அடிக்க போறேன்னு. இப்படி அடிச்சாதான் நான்சி சூப்பரா இருக்கும்.
My God guys, சுத்தமா கண்ணே தெரியல, ஃபுல்லா அடிச்சு விட்டுட்டீங்க.
என்னது இது, ஃபோம் ஸ்ப்ரே தீர்ந்த மாதிரி இருக்கு. அடுத்தது அந்த நூல் நூலா வரும்ல, அந்த ஸ்ப்ரே எடுத்து இப்ப அடிக்க போறேன். அண்ணா இதையாவது எங்கிட்ட கொடுங்கண்ணா, நான் எல்லாத்து மேலேயும் அடிச்சு விட்டுறேன். டே சிண்டு, அதை நல்லா ஷேக் பண்ணிட்டு அடிக்கணும், அப்பதான் நூல் நூலா வரும். இல்லாட்டி இதே மாதிரி ஃபோம் மாதிரி தான் வரும். நல்லா ஷேக் பண்ணிட்டு அடிடா. என்னன்னா இது பிரஸ் பண்ணா வரவே மாட்டேங்குது. என்கிட்ட அதை கொடு, நான் நல்லா பிரஸ் பண்ணி அடிக்கிறேன். உன் மேலேயே ஃபர்ஸ்ட் ட்ரையல் பாத்துறேன்.
வருதா?
நல்லா தானடா வருது. நல்லா ஷேக் பண்ணிட்டு இப்படி ஃபோர்ஸா அடிக்கணும். போங்க பண்டி அண்ணா, நீங்க எல்லாத்தையும் என் மேலேயே அடிச்சிட்டு இருக்கீங்க. என்கிட்ட கொடுங்க, நான் நான்சி அக்கா மேல, ராகுல் மேல, எல்லாத்து மேலேயும் அடிக்கிறேன்.
ஐயையோ சிண்டு, என் மேல ஏற்கனவே ஃபுல்லா ஃபோம் ஸ்ப்ரேயா தான் இருக்கு.
அடி
திரும்பவும் இப்போ நூல் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சு விடாத சிண்டு, எங்க அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.
போங்க நான்சி அக்கா, இதெல்லாம் அடிச்சா நல்லா ஜாலியா இருக்கும். உங்க மேல மட்டுமா அடிக்கிறேன், எல்லாத்து மேலேயும் தானே அடிச்சிட்டு இருக்கேன்.
ஐயையோ பண்டி, இப்போ மட்டும் எங்க அம்மா வெளியில வந்து பார்த்தாங்க என்ன நல்லா திட்ட போறாங்க. அவங்க வந்து பார்க்கறக்குள்ள சீக்கிரமா போய் எல்லாரும் முகம் கழுவிட்டு வந்துடலாம் வாங்க.
அவ்வளோதான் இல்லை. தம்பி இது பல தடவை ஏமாத்திருச்சு.
அட கடவுளே, ஏதோ வெடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதுன்னு வந்து பார்த்தா இந்த பசங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏ நான்சி, என்னடி அது முகத்துல எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? ஏதாவது கண்ணில் பற்ற போகுதுடி. ஏண்டி புது ட்ரெஸ் வேணும்னு எடுத்து போட்டு போனேன், இப்போ பார்த்தா ட்ரெஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்க. இப்போ நீங்கள் எல்லாரும் போய் முகம் கழுவிட்டு வர போறீங்களா? இல்லாட்டி பண்டியோட அம்மாவை நான் கூப்பிட்டு சொல்லட்டுமா? ஏ பண்டி, இதெல்லாம் உன்னோட வேலை தானா?
ஆண்டி இது ஒன்றும் ஆகாது ஆண்டி, கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அது தானா காத்துல கரைஞ்சிரும் ஆண்டி. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, போங்க ஆண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல சிண்டு சோட்டு பர்த்டேக்கு ரிட்டர்ன் கிஃப்டா யார் யாருக்கு என்னென்ன கலர் பின் கொடுத்தாங்க, இந்த கொஸ்டின்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. இது வரைக்கும் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல இந்த வீக் ஃபுல்லா செலக்ட் ஆகிற வின்னர்ஸை வீக்கெண்ட் வீடியோஸ்ல அனௌன்ஸ் பண்ணுவோம். Thank you so much, bye.